எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. மாதாவுக்கு சொல்லிருங்க. ஒரு வெள்ளை பேப்பரில் அவர் பேர், அவர் வாங்கிட்டு போன தொகை எல்லாம் எழுதி, தாயே நீ எனக்கு வாங்கித்தா, அந்த பணம் வந்ததும் அதில் நான் உனக்கு நூற்றி ஒரு ரூபா காணிக்கை போட்டிருந்தேன், உன் கழுத்துக்கு மாலை சாத்துதேன்னு வேண்டிருங்க, கிடச்சிரும். அந்த சீட்டை மாதா பாதத்தில் வச்சுருங்க. சரியா? நீ அல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை, முருகா நீ அல்லால் தெய்வம் இல்லை, தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய். சபரிகனி இன்னொன்று வேணால் செய்யலாம். சபரிகனி இருக்கிறீங்களா? இந்த மாதிரி சுந்தரகாண்டத்தை இந்த மாதிரி கைப்பிரதியை அடிங்க. கைப்பிரதியை அடித்து உங்கள் டேபிளில் வலது கை பக்கம் வச்சுக்கோங்க. ஜவுளி எடுத்துகிட்டு போகிறவங்ககிட்ட எல்லாம் கையில் ஒவ்வொரு கார்டு கொடுங்க. சுந்தரகாண்டம் கொடுக்க கொடுக்க உங்கள் தொழில் நல்லா பெருகும். தொழில் நல்லா பெருகும், வீடு நிம்மதியாக இருக்கும். சுந்தரகாண்டம் ஒரு முந்நூறு நானூறு பிரதி அடித்து வச்சுக்கோங்க. அதை கொடுத்துக்கிட்டே இருங்க, தொழில் நல்லா பெருகும். எந்த ஒரு கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கிறது சுந்தரகாண்டம். வணக்கம் காதர், பக்ரீத் வாழ்த்துக்கள். இந்த தட்டை எடுத்தங்க, ஆனால் அவ இன்னும் குளிக்கலை. ஆமாம், அதுவும் கரெக்டு. காதர் சொல்கிற மாதிரி யூடியூப்லேயே நிறைய பேர் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு டேக்கு கொடுத்துருக்கான். அந்த டேக்கில் கூட நீங்கள் சேலை ப்ரைஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டா, இல்லை ஒரு வீடியோ போட்டு விட்டுட்டாலே போதும். சபரிகனி சார், நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பு சேனல் ஆரம்பித்து அதில் நீங்கள் உங்கள் ஜவுளியெல்லாம் காட்டி ஒரு வீடியோ போடுங்க, ஆர்டர் கொடுப்பாங்க. அதுக்குன்னு ஒரு டேக்கு கொடுத்துருக்கான், அதில் நீங்கள் இது பண்ணலாம். இல்லை இல்லை, நல்லது. நீங்கள் சொல்கிற ஐடியா அருமை தான். இன்றைக்கி யூடியூப்பில் வியாபாரமும் நிறைய பண்ணுறாங்க. ரொம்ப நல்லது, அருமையான ஐடியா.
சபரிகணி சார் அந்த மாதிரி யூடியூப்பு கூட ஆரம்பிக்கலாம். உங்கள் கடையில் என்னென்ன ஜவுளிகள் இருக்குன்னு காட்டலாம், தேடியே வருவாங்க. இப்போ மக்கள் எல்லாம் யூடியூப்பு தானே நிறைய பார்க்குறாங்க. வே பெண்கள் வந்து வீட்டில் நிறைய பேர் கடன் சொல்லியே வராங்க, செலவுக்கு பத்தலைன்னு வராங்க. அவங்கெல்லாம் என்ன செய்யலாம், சிறு தொழில்கள் செய்யலாம். கோழி வளர்த்தல், ஆடு வளர்த்தல், சப்பாத்தி மேக்கிங், பரோட்டா மேக்கிங், சாயந்தரம் மூணு மணி ஆனால் வடை ஸ்டாலு. இந்த கர்நாடகா தெலுங்கானாவில் தெலுங்குலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்டி கடையிலேயே ஒரு பெரிய ஃப்ளாஸ்க்கு நிறைய டீ வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டு வாசல் முன்னாலேயே ஒரு பெரிய கேனில் சூடாக டீ போட்டு வச்சா ஒரு நாளைக்கு பார்த்தாங்கன்னா போதும், வந்து உங்கள்கிட்ட வாங்க தொடங்கிடுவாங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து வெளியே வேலைக்கு போக முடியாட்டாலும் வீட்டில் இருந்து சிறு தொழில்கள் செஞ்சு கணவருக்கு ஒத்தாசை செய்யலாம். மூணு மணிக்கு நீங்கள் சப்பாத்தி கிடைக்கும்னு போர்டு போட்டிங்கன்னா பாருங்கள், சாயந்தரம் டிஃபனுக்கு எல்லாரும் ஓடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ரெண்டு கிரைண்டர் போட்டு ஒரு குண்டா மாவு இருபத்தஞ்சி ரூபான்னு விற்றீங்கன்னா போதும், தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து வீட்டில் சிறு தொழில் செய்யலாம். வீட்டை விட்டு வெளியே போகாமலே நம்ம செய்துக்கிடலாம். அப்படியெல்லாம் செய்தால் தான் இன்றைக்கி காலம் ஓட்ட முடியும்.